பார்வையற்றவர்களும் யானையும். ஒரு காலத்தில் ஒரு நகரத்திற்கு ஒரு விசித்திரமான விலங்கான யானை கொண்டு வரப்பட்டதாக ஆறு பார்வையற்றவர்கள் கேள்விப்பட்டனர். அவர்கள் அதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தாலும் அதை ஒருபோதும் நேரில் பார்த்ததில்லை. யானை எப்படி இருக்கும் என்பதை அறிய ஆர்வமாக இருந்த அவர்கள் யானையை தொட்டு உணர்ந்து பார்க்க முடிவு செய்தனர். அவர்கள் வந்ததும் ஆண்கள் யானையின் வெவ்வேறு பாகங்களை தொட ஆரம்பித்தனர். யானையின் பக்கத்தை தொட்ட முதல் மனிதர், யானை ஒரு சுவர் போல் இருக்கிறது என்றார். யானையின் தந்தத்தை உணர்ந்த இரண்டாவது மனிதர், இல்லை, யானை ஒரு ஈட்டி போல் இருக்கிறது என்றார். யானையின் தும்பிக்கையை தொட்ட மூன்றாவது மனிதர், நீங்கள் இருவரும் தவறு, யானை ஒரு பாம்பு போல் இருக்கிறது என்று கூறினார். ஒரு காலை பிடித்த நான்காவது மனிதர், நீங்கள் அனைவரும் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள், யானை ஒரு மரம் போல் இருக்கிறது என்று வலியுறுத்தினார். காதை தொட்ட ஐந்தாவது மனிதர், இல்லை, யானை ஒரு பெரிய இலை போல் இருக்கிறது என்றார். மேலும் வால் தொட்ட ஆறாவது மனிதர், நீங்கள் அனைவரும் தவறு, யானை ஒரு கயிறு போல் இருக்கிறது என்று முடித்தார். யானை உண்மையில் என்ன என்பதை பற்றி அவர்கள் விவாதித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஞானி அவ்வழியாகச் சென்று அதை கேட்டார். அவர் நின்று, நீங்கள் அனைவரும் சரியானவர்கள், நீங்கள் அனைவரும் தவறானவர்கள். யானை ஒரு பெரிய விலங்கு. உங்களில் ஒவ்வொருவரும் அதன் ஒரு பகுதியை மட்டுமே உணர்ந்திருக்கிறீர்கள். யானை உண்மையில் என்ன என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் அனைவரின் கருத்துக்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றார். நீதி. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், ஒரு விஷயத்தின் ஒரு பகுதியை மட்டுமே நாம் அறிந்திருக்கும் போது அது முழு உண்மை அல்ல. ஒரு சிக்கலான விஷயத்தை புரிந்து கொள்ள பல்வேறு கண்ணோட்டங்களையும் அனுபவங்களையும் ஒன்றாகச் சேர்ப்பது அவசியம். அனைவரும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால்தான் உண்மையான மற்றும் முழுமையான புரிதலை அடைய முடியும் இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.